ஐயா உங்க பேர் என்ன ஐயா?
என் பேரா கருணாநிதி.
ஆ, கருணாநிதியா? ஆ, இந்த வண்டி தான் ஓட்டுவீங்களா?
இந்த வண்டியை ஒரு சவாரி வந்தால் போவேன், இல்லைன்னா அங்கேயே தான் நிற்கும்.
ஆ, இங்கே படுத்துக்கீங்க.
இங்கேயே படுத்துக்குவேன்.
ஆ ஆ ஆ. கொசு கடி எதனா இருக்குதா?
ஆளுங்க
கொசு கடியெல்லாம்?
கொசு கடியில் தான் சாவுறேன்.
ஆ, என்ன வயசு ஆகுது ஐயா உங்களுக்கு?
என் வயசு எனக்கு தெரியாது.
ஆ, இன்னும் உழைச்சிக்கிட்டே இருக்கிறீங்களா?
ஆமாம்,
ஒரு நாளைக்கு எவ்வளவு வருமானம் வரும்?
அந்த வருமானத்தெல்லாம் நான் பார்க்க மாட்டேன்.
ஆ
சவாரி கேட்டால் சவாரிக்கு போவேன், இல்லைன்னா காகிதம் பொறுக்குவேன்.
ஆ, காகிதம் பொறுக்கீங்களா? ஆ ஆ.
காகிதம் பொறுக்குவேன்.
ஒரு நாளைக்கு எவ்வளவு வருமானம் வரும்?
அந்த வருமானத்தையே நான் பார்க்க மாட்டேன்.
3 வேளை சாப்பாடு?
அந்த மாதிரிலாம் எடுத்தாந்து கொடுத்து எடுத்தாந்து கொடுத்தாங்க.
ஆ ஆ.
அது மாதிரி.
ஐயா நல்ல சாப்பாடே கொடுப்பாங்களா?
ஆமாம்,
ஆ ஆ இந்த
கும்பகோணம் ஐயர் காப்பி தூள் இருக்குது பத்தியா, அங்கே போனேன்னா எனக்கு காப்பி சாப்பாடு எல்லாம் கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ
போக மாட்டேன்.
ஆ. யாருக்கிட்டும் பிச்சை எல்லாம் கேட்க மாட்டீங்க. ஆ, இந்த வண்டி மிதிக்கிறது ரொம்ப கஷ்டமா?
ஆமாம்,
ஆ ஆ ஆ. இந்த வண்டி மிதிக்கிறது. ஆ ஆ.
இது வந்து 15,000.
இந்த வண்டி. ஆ
ஆனால் வண்டி அப்படியே தான் நின்று கிடக்கும்.
ஆ ஆ ஆ. சுகரு பிபி அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா?
அதெல்லாம் இருக்குது. பிபிக்கு.
பிபி இருக்குதா?
ஆனால் பயங்கரமாக கோவம் வரும்.
ஆ ஆ
யாருன்னா நல்லதை சொன்னாக்கா புர்ருன்னு கோவம்.
ஆ ஆ ஆ. இங்கே தான் கொசு கடியில் தான் படுப்பீங்க.
ஆமாம்,
மழை பெஞ்சா
மழை பெஞ்சா எங்கன்னா போய் கடைங்களாண்ட போய் பத்துக்குவேன்.
தண்ணி அடிக்கிற பழக்கம்லாம் இருக்குதா?
இருக்குது.
ஆ, காசு இருந்தா அடிப்பீங்களா எப்படி?
காசு இருந்தால் அடிப்பேன், இல்லையா இல்லை.
ஆ, இல்லைன்னா அடிக்க மாட்டீங்க. ஆ ஆ ஆ.
எனக்கு சொந்த ஊர் ஆலந்தூர்.
ஆலந்தூர் இங்க கிண்டி பக்கத்துல. ம் ம் ம்.
அங்கே ஒரு
பிள்ளைங்களும் யாரும் இருக்காங்களா இல்லையா?
எனக்கு நான் கல்யாணமே பண்ணல.
கல்யாணம் பண்ணாத ஒரு வாழ்க்கை. ஆ, இப்ப வருத்தப்படுறீங்களா ஏன்டா கல்யாணம் பண்ணலன்னு?
அதை பற்றி நான் கவலைப்பட்டவனே கிடையாது.
ஆ ஆ ஆ
அதை பற்றி கவலைப்பட்டவனே கிடையாது.
ஆ. பெண் சாவாசம் அந்த மாதிரி?
அதெல்லாம் கிடையாது.
ஆ
அது ஒரு நேரம் இருந்ததே, இப்போ அது கிடையாது.
ஆ. இப்போ கடவுளை பாராட்டுவீங்களா திட்டுவீங்களா இந்த வாழ்க்கை கொடுத்ததுக்கு?
இந்த வாழ்க்கையை கொடுத்ததுக்கு கடவுளை திட்டவும் மாட்டேன், எதுவும் பேசவும் மாட்டேன்.
ஆ
நீ அப்படியா, நான் இப்படி, அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ. குளிக்கிறதெல்லாம் எங்க குளிப்பீங்க?
குடிக்கிறது ஆற்றுக்கு போயிடுவேன்.
ஆ, ஆமா ஆமா.
நந்தம்பாக்கம் ஆறு இல்லை, அங்கே போவேன்.
Bathroom toilet?
அதெல்லாம் தான் பப்ளிக் பாத்ரூம்
ஆ, அங்க அங்க.
அங்கே போயிடுவேன்.
நீ காலையில இருந்து எவ்வளவு வருமானம் வந்தது?
இன்றைக்கி வருமானமே கிடையாது.
ஆ,
அதான் சொல்கிறேன், நான் வருமானத்தை நான் வந்து எதிர்பார்த்தவன் கிடையாது.
ஆ ஆ ஆ ம் ஆ
வருமானத்தை எதிர்பார்த்தவனே கிடையாது.
ஆ
வந்தால் வருவில் வைப்பேன், வரலன்னா தெருவில் வச்சுட்டு போய்க்கினே இருப்பேன்.
ஆ ஆ ஆ.
அதுதான்.
இங்கேயே திருடு போறது உண்டா? நீங்க தூங்கிக்கும் போது, திருடுவாங்களா வந்து?
இங்கெல்லாம் திருநானுங்க நாங்கள் பார்த்தா வெட்டி போட்டுருவேன்.
ஆ ஆ
நானே பொறுக்கிதான்.
ஆ ஆ. போலீஸ் செக்கிங் இருக்குதா?
இங்கெல்லாம் நம்மளை யாருமே கேட்க மாட்டாங்க.
ஆ
நாங்கள் சோப்பு ஜீப் நிற்குது
ஆமா ஆமா. ஆ ஆ
அதை அதுக்கிட்ட முருகேஷ் ஆஃபீஸ் இருக்குது.
ஆ ஆ ஆமா.
4 மணிக்கு வருவாங்க கையெழுத்து வாங்கிறதுக்கு.
ஆ ஆ
பத்தும் தீங்கன்னு தான் இருப்பேன்.
ஆ.
நம்மளெல்லாம் அங்கே ஏன் படுக்கிற, எதுக்கு படுக்கிற, இது வரைக்கும் கேட்டது கிடையாது.
பைரவர்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுவீங்களா?
அதெல்லாம் போதும்.
இறைவன் ஒரு நாளைக்கு நல்ல சாப்பாடு கொடுப்பாரு, ஒரு நாளைக்கு மீந்து போன சாப்பாடு கொடுத்தா, எச்ச சாப்பாடு கொடுத்தா சாப்பிடுவீங்களா?
எல்லா சாப்பாடையும் சாப்பிடுவேன்.
ஆ ஆ ஆ. என்னைக்கானா ஒரு நாள் கார்ல வந்து நல்ல சூப்பரான சாப்பாடு கொடுத்துருக்காங்களா யாராவது?
அதை தான் நான் எதிர்பார்த்ததே கிடையாது.
ஆ ஆ
தெருவில் இருக்கிற எச்ச சோறை எச்ச துண்ணாலும் துண்ணுவனை தவிர இந்த சுயமான சோறை துண்ணு என் வாழ்க்கையில் கிடையாது.
ஆ ஆ ஆ
வாழ்க்கையில் நான் கஷ்டப்பட்டேன்.
ஆ
ஆலந்தூர் அத்தி மைண்டில் மூட்டை தூக்குனேன்,
ஆ. அரிசி மண்டியில மூட்டை தூக்குனீங்க. ஆ
சம்பாதிச்சேன். ஆனால் திருடுன்னு பேர் எடுக்கல,
ஆ. திருடன்னு பேர் எடுத்துட்டீங்களா?
பேர் எடுக்கல.
ஆ
இது வரைக்கும் உங்கள் அம்மாவில் எவனும் என் காலரை பிடிச்சது கிடையாது.
ஆ ஆ
இது வரைக்கும் ஜெயில் ஏற்றுறது கிடையாது.
ஆ ஆ ஆ. ஜெயிலு.
அது மாதிரி பொறுக்கி நான் சண்டை கேஸில் தான் போவேன்.
ஆ ஆ ஆ ஆ.
மவுண்ட்டு B1, இப்போ S1 அது அங்கே தான் என் வீடு.
ஆமா. ஆ ஆ. இந்த வண்டி எவ்வளவு கிலோ வரையும் மெரிப்பீங்க?
நான் அதுதான் சொல்கிறேன். நான் சவாரி கச்சா சவாரி போவேன், இல்லைன்னா வண்டி ஓரம் நின்று தான் கிடக்கும்.
ஆ. எவ்வளவு தூரம் வரையும் போவீங்க அதிகபட்சம்? 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர்?
அதெல்லாம் போகவே மாட்டேன். சவாரிக்கு வந்ததுன்னா ஐயோ வண்டி வர போயான்று.
ஆ ஆ
நான் வாடகை வண்டியாக இருந்தால் தான் கவலை போடணும்.
ஆ.
சொந்த வண்டி
ம்.
சவாரி கூப்பிடுவானுங்க, வண்டி வராது. இங்கே ஒன்று சொல்லுவானுங்க, அங்கே போய் ஒன்று ஏற்றுவானுங்க.
ஆ
முறை முறைங்க இறக்கி போட்டு வந்துக்கின்னே இருப்பேன். உன் சவாரி எனக்கு தேவையில்ல போடா.
ஆ. சுயமரியாதையோட இருந்தா போவீங்க.
ஆமாம்,
Super super. ஆனா சாப்பாடு கார்ல வந்து கொடுத்தா கூப்பிட்டு வாயா அப்படின்னா போவீங்களா? மரியாதை கொடுக்கலாம் போக மாட்டீங்க?
இங்கே யாருமே காரில் கீரிலெல்லாம் சாப்பாடெல்லாம் ஏத்தான்னு கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க. சாதாரண மக்கள் தான் கொடுக்குறாங்களா?
ஏய் ஆ
சாதாரண மக்கள் தான் கொடுக்குறாங்களா?
ஆமாம்.
எத்தனை வருஷம் இந்த பிளாட்பார வாழ்க்கை?
என் வாழ்க்கையா 10 வருஷம்.
பிளாட்பாரத்திலே.
நான் வரும்போது இதெல்லாம் வந்து கிடையாது.
ஆ ஆ
அதை இது பாரு மண், அது மாதிரி தான்.
ஆமா. ஆ ஆ
நான் வரும்போது இந்த இது வந்து காவா ட்ரைனேஜ் இது.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா. ஆ இந்த லைட்டு இப்பதான் போட்டாங்களா? லைட் எல்லாம்.
லைட் இல்லாமா
ஆ ஆ
1977 போட்டாங்க.
ம் ம்.
இது யாரால வந்த லைட்டு தெரியுமா?
யாராலைங்க ஐயா?
எம்ஜிஆரால வந்த லைட்டு.
ஆ ஆ ஆ ஆ
அமெரிக்காவுக்கு போனார் பார்த்தா சிகிச்சைக்கு.
ஆமா ஆமா.
அப்போ வந்த அமெரிக்கா மாடல் ரெண்டு பக்கம் ரெண்டு, அது அங்கே மெயின் ரோட்டில் இருக்கும் பாரு.
ஆ ஆ ஆ ஆ. வாழ்க்கையில என்ன கத்துக்கிட்டீங்க? வாழ்க்கையில என்ன கத்துக்கிட்டீங்க?
என் வாழ்க்கையிலையா?
என்ன? ம்.
என் வாழ்க்கையில் நான் எதுவுமே கற்றுக்கல.
ஆ வாழ்க்கையில
என் வாழ்க்கையில் எதுவுமே கற்றுக்கல.
ஆனா சேர்த்து வைக்கிறதெல்லாம் கிடையாது, பழக்கம் இல்லை.
சேர்த்து வைக்கிறதெல்லாம் பழக்கம் கிடையாது.
ஆ
காசுக்கிட்ட தண்ணி அடிப்பேன், இருந்தால் அடிப்பேன், இல்லையா கம்முன்னு.
ஆ ம் ம். உங்க கூட்டாளிங்களை சேர்த்துக்கிறது.
அதெல்லாம் என்கிட்ட எந்த உடைக்க போல என்கிட்ட வர அம்மாவை தூக்கி சொல்லிடுவேன்.
ஆ ஆ ஆ.
எவன்கிட்டயும் கூட்டணி வச்சுக்கவே மாட்டேன்.
நாய் பைரவர்கள் நீங்க சின்ன வயசுல இருந்து வளர்த்த நாய்ங்களா எல்லாமே? நாய்ங்க நாய்ங்க சின்ன வயசுல இருந்து வளர்த்ததான்னா?
இல்லை இல்லை, இடையில வந்து.
எது ரொம்ப பாசக்காரது?
ஆனால் இதுங்கெல்லாம் வந்து டெவலப், இதுங்கெல்லாம் ரொம்ப நாளாக இருந்துட்டு.
ஆ
இப்போ இதனோட குட்டிங்க தான் அதுங்க.
ஆ ஆ.
எகுது பாரு, இதனோட குட்டிங்க தான் அதுங்க.
ஆமா ஆமா. ஆ ஆ. எது ரொம்ப பாசக்காரது? நீங்க கூப்பிட்டோன்னே வர்றது?
ஏதோ ஒன்னாலும் கூப்பிட்டா ஓடியாங்க.
ஆ ஆ. கூப்பிடுங்க ஐயா பாப்பா, கூப்பிடுங்க ஏதாவது ஒரு நாயா.
அதுங்க வந்து துண்டுற நேரத்தில் வந்து கூப்பிட்டா, நீ கூட தான் சோத்தை போட்டு வச்ச இங்கே வாயா அப்படின்னா வருவியா?
Correct correct. ஆ
இல்லையா துண்டு வரேன், இதை தான் சொல்லுவேன்.
Correct correct.
ஆ
ஆ ஆமா ஐயா, அப்படிதான்.
ஆ
சரி ஐயா, வரட்டுமா ஐயா?
ஆ வா.
சரி ஐயா, கட் பண்ணிக்கோ.